வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Pradeep பற்றி தினேஷ்சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லும்போது, உங்களுக்கு பிடித்த கண்டஸ்டன்ட் யாரு அப்படின்னு கேட்கும்போது Pradeep பத்தி தான் அவர் முதல்ல சொன்னாரு. Pradeep ஒரு இன்டலெக்சுவலா விளையாடிட்டு இருந்தாரு அப்படிங்கிறது தான் அவரோட பார்வையாக இருந்தது. அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது Dinesh அவர்கள் Pradeep பை பற்றி சொன்ன வார்த்தை, இன்டலெக்சுவலா உள்ள விளையாடிட்டு இருந்தாரு. ஆனா நாங்க 28 நாட்கள் அவரோட விளையாட்டை பார்த்துட்டு போனோம். உள்ள இருந்த யாருக்கும் அதை பத்தி தெரியாது, அவருடைய திறமை பற்றி தெரியாது. ஆனால் அவரை வந்து கேவலப்படுத்திட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனா எங்களுக்கு அவரை பத்தி தெரிஞ்சுதான் நான் உள்ள போனேன். பட் நான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். அதாவது அவருக்கு எதிராக நம்ம சில விஷயங்களை நகர்த்தி ரெண்டு பேருக்குள்ள அந்த இது எப்படி இருக்குப்பா அப்படின்னு பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள அந்த ஒரு வாரத்துல வெளியில வந்துட்டார் அவரு. It's very unfortunate அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நான் கூட சொல்லியிருப்பேன் அடிக்கடி, அதாவது Pradeep Archana ரெண்டு பேரும் இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7ஓட டிஆர்பி வேற லெவல்ல போயிருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா அது அண்ணன் தங்கச்சியா இருக்கட்டும், Maya கிட்ட இருந்த பாண்டிங்கோட கண்டிப்பா இவங்கள்ட்ட Archana கிட்ட அதிகமான பாண்டிங் இருக்கும். பட் பிரச்சனை வரும்போது அடிச்சுப்பாரு, சண்டை போடுவார் Pradeep. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இவங்க Vichitra வோட சண்டை போடாததுதான், Maya வோட சண்டை போடாத எல்லாத்தையும் போட்டுருக்காரு. இவங்க Jovika கூட சண்டை போட்டிருக்காரு, எல்லாத்தையுமே போட்டிருக்காரு இல்லையா? ஸோ அந்த மாதிரி சண்டைகள் நடக்கும். ஸோ அதனால Pradeep வெர்சஸ் Archana அப்படின்னு இருந்திருந்தா செமையா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். பட் அதை நம்ம பார்க்க தவறிவிட்டோம் அப்படிங்கிறது. அந்த ஒரு வாரத்திலேயே 7 பேர் புள்ளி கேங்னு நம்ம சொன்னோம் இல்லையா, 8வது ஆள் அவரும் அங்கே உட்காந்து நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க அப்படிதான் சண்டை போடுவோம், நீ முடிஞ்சா திருப்பி சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது நல்லா இருந்தது பாக்குறது. அந்த வீடியோ எல்லாம் இப்பதான் திரும்ப ஒரு தடவை பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது Pradeep உள்ளே இருந்திருந்தால் இந்த Maya கேங் உருவாக்கிய கேமை விட சூப்பரான கேம் ஆடிருப்பார். அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நீங்க சில விஷயங்களை வந்து திங்க் பண்ணாம விட்டுட்டீங்களோ பிக் பாஸ் டீம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஏன்னா ஒரு எல்லோ கார்டை கொடுத்து அவரை மட்டும் உள்ள வச்சிருந்திருந்தா இன்னும் கேம் வந்து செமையா போயிருக்கும் அப்படிங்கிறது. அதுதான் இப்ப இவர் சொன்னார் Dinesh. அதாவதுங்க அவர் ஒரு கேம் ஆடினார், நாங்க ஒரு கேம் ஆடினோம், ரெண்டுமே இருந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும், அதை நாங்க மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி Dinesh சொல்லியிருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Pradeep வந்து ரொம்ப நல்ல மனிதர். ரொம்ப என்ன சொல்றது, அதாவது நீங்க விளையாட்டும் போது சில வார்த்தைகள் விடுவாரே தவிர மற்றபடி அவரோட மனசு நல்ல மனசுங்க. அதை ஏங்க அவரை ஏன் வெளில அமிச்சாங்க அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். அவரும் ரெட் கார்டு கொடுக்கல, ஏன்னா Dinesh ரெட் கார்டு கொடுக்கல. ஏன்னா அவர் வெளில பார்த்துட்டு வந்ததுனால அவருக்கு தெரியும். பட் அந்த பிராவோ தான் கொஞ்சம் அவசரப்பட்டார். பிராவோவும் கானா பாலாவும் தான் கொஞ்சம் அவசரப்பட்டாங்க. 3 பேர் அந்த வைல்ட் கார்டு என்ட்ரில வந்தவங்க ரெட் கார்டு கொடுக்கல. அன்னபாரதி, Dinesh, and Archana. So இதுதான் வந்து Archana வுக்கு பெரிய ப்ளஸ் ஆச்சு. பட் Dinesh அதை கன்வெர்ட் பண்ண மறந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கும் இருந்தது. ஆனா Dinesh வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டார். அதாவது Vichitra வையே டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி தன்னுடைய பேரை கெடுத்துக்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா Vichitra வை மட்டும் டார்கெட் பண்ணா ஒரு பேர் கெட்டு போயிருங்க, ஓட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் டாப் 4ல வந்துட்டு ஆரம்பிச்சுங்க. பட் அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடிருக்கலாம். நல்லா ஆடிதான் இன்னைக்கு ஈவன் மணி இடத்த வந்து அவர் பிடிச்சிருந்துருக்கலாம். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். பட் அவர் மிஸ் பண்ணிட்டார். அதே போல வெளியில வந்த அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் வரும், ரக்ஷிதா வந்து ஏதாவது இறங்கி வருவாங்கன்னு பார்த்தாரு. பட் அவங்க பேசியிருக்கிற விஷயங்களை பார்த்தா இல்லை, இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. Dinesh வந்து நல்ல மனிதர் தாங்க. பட் அவர் கேம் ஆடிய விதம் சரியில்லை. அவர் ஒரு கேமரா பார்க்கும்போது நமக்கு பிடிக்கலையே தவிர மற்றபடி ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். ஏன்னா இப்ப இன்டர்வியூ கொடுக்கும்போது ரொம்ப அருமையா கொடுத்துட்டு இருக்காரு. பட் அவர் அந்த 4வது இடம் பெறுவதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்ததோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கும் இருந்தது. பட் Maya வந்து 3வது இடம் வந்தது அதோட பெரிய விஷயம். ஏன்னா Dinesh வந்து 4வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. பட் it's very unfortunate அப்படின்னு தான் சொல்லணும். பட் Dinesh வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடி இருக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அதே போல Maya Archana வோட Archana வோட எப்படி ரிலேஷன்ஷிப் வச்சுப்பார் கண்டிப்பா. பட் Maya Poornima வோட தொடர்ந்து கனெக்ட் பண்ணுவாரான்னு தெரியல. அவரோட ஃபுல் இன்டர்வியூ பார்த்துட்டு வேணா சொல்றேன். ஏன்னா அந்த Pradeep பத்தி ஒரு கிளிப் வந்தது, அதை பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பட் அவர் Pradeep ஐ பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர், அது மட்டும் மாற்று கருத்து இல்லை. சாரி, அதே போல இவர் Dinesh உம் வந்து நல்ல மனிதர் தான். அந்த டாஸ்க் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணாம விட்டுட்டார், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. Archana வோட சண்டை போட்டு தான் இருந்தார் கடைசி வரைக்கும். கடைசி 2 நாள் கூட சண்டை போட்டு தான் இருந்தாரு. பட் அதுக்கப்புறம் அவர் சமாதானம் ஆனார் அப்படிங்கிறது தான் உண்மை. பட் பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ Dinesh பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். அதே போல Pradeep பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you all. Bye to everyone.